புட்டு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். அன்றைக்கி ஈவினிங் கருப்பு கவுனி அரிசியில் புட்டு செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும், கருப்பு கவுனி அரிசினா இப்படி தான் இருக்கும். நான் வந்து தோட்டத்தில் அவங்க போட்டிருந்தாங்க, அவங்கக்கிட்டேருந்து நான் வாங்கினேன். அதனால் இந்த மாதிரி இருக்கும். நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அது மாதிரிலாம் வாங்கினா ரொம்பவுமே கருப்பாகவே இருக்கும். இது தோட்டத்தரிசினால கொஞ்சம் கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போ இதை இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துங்க. இது ஒரு 100 கிராம் பிடிக்கும். ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா கழிஞ்சிடலாங்க. கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. செடி வளர்த்துனீங்கன்னா அதில் ஊற்றுங்க. ஏன்னா தண்ணி வந்து இந்த தண்ணி வந்து அவ்வளோ எனர்ஜியான தண்ணிங்க. செடி வந்து நல்லா வளரும். நான் அரிச்சேன், ஏன்னா நான் தோட்டத்தில் விளையிறவங்ககிட்ட வாங்கினால கல் இருக்குன்னு சொல்லிட்டு அரிச்சிட்டு கழுவிட்டேங்க. இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அரிசி நம்ம ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து இந்த தண்ணியை இருத்துட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கலாங்க. இந்த டவலில் நம்ம அரிசியை கொஞ்ச நேரம் உணர விட்டுறலாங்க. நம்ம எப்படி மற்ற நம்ம நான் ஒயிட் அரிசியிலெல்லாம் நம்ம இடியாப்பம் மாவு செய்வோம் இல்லைங்களா, அதே போல் தான். நான் கொஞ்சமாக எடுத்ததுனால எனக்கு இந்த டவலே போதும். இந்த மாதிரி டவலில் போட்டு நல்லா மொத்தமான டவலாக போடுங்க. அப்போ தான் ஈரத்தை சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துரும். இது வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே உணரட்டுங்க. வெயிலில் போட வேண்டாம், நம்ம ஃபேன் காற்றுலேயே போட்டால் போதும். இந்த நம்ம கிச்சன் அந்த ஸ்டேஜ்லேயே போட்டோம்னாவே நம்ம வந்து உணர்ந்துக்குங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்படி பிடிச்சி பார்த்தா கையில் ஒட்டணும், ஆனால் ஈரம் இருக்கக்கூடாது. இது பதம். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மாவு அரைக்கிற மெஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. இது நான் வந்து சும்மா கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதுக்காக தான் நான் மிக்சியிலேயே போட்டு அரைச்சிக்கலான் இருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் போடுற அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நறு நறுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஜல்லடையிலேயே சலிச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் இதுலேயே நம்ம சலிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இப்படி கையில் இப்படி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு அப்படியே சலிச்சுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் கூட சலிச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஜல்லடையில் சலிச்சுக்கலாம். இது மாதிரி சலிக்கிறதுல இது கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் இப்போ சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஈஸியாகவும் வருது.
இதையும் போட்டு சலிச்சுக்கலாங்க இதுலேயே. பாருங்கள், நமக்கு வந்து கப்பி இவ்வளோதான் வந்துச்சு. போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க மாவை. இது கருப்பு கவுனி அரிசினால அரிசியை பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. நல்லா பசையாக இருக்கும் அரிசி. அதனால் இது நல்லா கொஞ்சம் பக்குவமாக வறுக்கணுங்க. ரொம்ப கருவக்கூடாது, ஓரளவுக்கு பக்குவமாக வறுக்கணும். ஒரு 5 to 7 நிமிஷம் வறுத்தோம்னா போதுங்க. நீங்கள் 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரிலாம் அரைச்சி வச்சுக்கணும். நல்லா வெய்ய காலம் அரைச்சி வச்சுக்கணுன்னா அப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. இட்லி சட்டி பானையில் போட்டு வேக வச்சு அதை கொண்டு போய் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஜலிச்சு எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அப்படியும் செய்யலாங்க. நம்ம வந்து இப்படியே வாணலிலேயே வச்சு நல்லா வறுத்து வெயிலில் ஒரு 2 மணி நேரம் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா வேக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நல்லா சூடேறிடுச்சுங்க. கை பொறுக்க நல்லா சூடாயிருச்சு. நம்ம வெயிலில் கொண்டு போய் ஒரு மணி நேரம் வச்சு இருந்துட்டு கொண்டு வரேங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு 1 மணி நேரத்துலேயே நல்லா சுக்காட்டை காஞ்சிரும். நான் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வரேங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சி எடுத்து வச்சுக்கணுங்க. நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் இப்போ நான் நல்லா வறுத்துட்டு மாவை வந்து நல்லா அரிசி காஞ்ச உடனே மெஷினில் கொடுத்து நம்ம வந்து வாணலி வச்சு நல்லா வறுத்துட்டு அதை வெயிலில் ஒரு 2 மணி நேரம் வெயிலில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து வெயிலில் ஒரு மணி நேரம் தாங்க வச்சேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சிச்சுங்க பாருங்க. நல்லா பொல பொலன்னு நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, களி மாதிரி போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி நர நரன்னு சிறு ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம புட்டு செய்யலாங்க. இப்போ நம்ம அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதுக்கு இந்த மாவுக்கு தகுந்த தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. எந்த சால்ட்டு போட்டோன்னே, ராக் சால்ட் போட்டோன்னே கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம நார்மலாக புட்டுக்கு செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா பிசையணும். இப்போ இந்த மாவில் வந்து கொழுக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம். இப்போ வந்து நம்ம புட்டு செய்யலாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இழுக்கும் இது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, களி மாதிரி போயிடும். மாவு வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவை இப்படி பிடிச்சோம்னா பிடிக்க வரணும். இப்படி பிசைஞ்சு விட்டோம்னா அப்படியே உதிரணும். அந்த இதுதாங்க பக்குவம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோங்க. அது என்ன வித்தியாசமான முறைன்னா தொட்டாங்குச்சி வச்சு தாங்க இப்போ போட போகிறேன் நான். தொட்டாங்குச்சியில் முதல்ல புட்டு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம், இதுக்கு மேலே புட்டு மாவு, நான் இது எல்லா தொட்டிலையும் போட்டுட்டு காட்டுறேங்க. இந்த மாதிரி தொட்டியில் போடும்போது பொல பொலன்னு போடுங்க, வச்சு அமுத்தி போட வேண்டாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிக்கலாங்க. அது அப்படி இல்லைன்னா நம்ம வாழை இலை வச்சு மேலே வைக்கலாம். ஏன்னா வாழை இலை வச்சு மேலே வச்சோன்னா ஆவி படுங்க. அந்த வாழை இலையோட ஆவி வந்து பட்டு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. போன டைம் நான் வந்து கம்பு மாவில் புட்டு செஞ்சிருந்தேங்க. அப்போ வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வாழை இலை இல்லைன்னா எதுவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி தட்டு வச்சு மூடிக்கலாங்க. இந்த மாதிரி தட்டு உங்ககிட்ட கிடச்சிது அப்படின்னா, அந்த அளவான தட்டு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக தொட்டாங்குச்சி வந்து கரெக்டான அளவாக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பெருசு எடுக்காமல் கரெக்டான அளவு உங்ககிட்ட எந்த மாதிரி தட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதே மாதிரி தட்டு வச்சு மூடி வச்சு வேக வைங்க. இது ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 to 15 நிமிஷம் வேகணுங்க நல்லாவே. நான் இட்லி நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த அளவு நமக்கு வேகணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வேகணுங்க. ஏன்னா இது கருப்பு கவுனி அரிசியால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்களா? பார்த்தீங்களா, நம்ம ஏன் தட்டோ அல்லது வாழலையோ வைக்கிறோம் அப்படின்னா அதுமாரி ஆவி படும், அதுக்காக தான். ஆவி பட்டு அதுக்குள்ளே போச்சுன்னா களி மாதிரி ஆயிரும், அதுக்காக தான். பாருங்கள் எவ்வளோ ஆவி தண்ணி ஆவி இருக்குது பாருங்கள். அந்த நீராவி தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்களா? சுடுது. இப்போ நம்ம எப்படி புட்டு வெந்துருச்சு அப்படின்னு தெரியுது. இப்படி எடுத்து பார்த்து இப்போ திரித்து பார்த்தீங்கன்னா நல்லா திரிக்க வரணும். இந்த மாதிரி இப்படி வந்துருச்சு அப்படின்னா புட்டு வந்து ஈஸியாக வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க.
கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம தொட்டாங்குச்சியில் அப்படியே எடுத்துடலாங்க. எப்படி பாருங்கள், பள பளன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தொட்டாங்குச்சியில் மாவு போடும்போது போட்டு அமுத்தி வைக்கக்கூடாது. அப்படியே பொல பொலன்னு அப்படியே போட்டு அதுக்கு மேலே தேங்காய், அதுக்கு மேலே இது போடணுங்க. நமக்கு தொட்டாங்குச்சி வந்து நமக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஆவியில் வேவறனால அந்த தொட்டாங்குச்சியும் அந்த அந்த தொட்டாங்குச்சியினுடைய அந்த ஓட்டினுடைய இது ஆவியில் பட்டு இந்த மாவு வேவுறது அவ்வளோ உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. சூப்பராக நமக்கு அச்சு மாதிரி அழகாக விழுந்துருச்சு. இந்த புட்டு வந்து பழம் போட்டு சாப்பிட்லாங்க. எந்த பழம் வேணாலும் போட்டு சாப்பிடலாம். நான் வந்து இப்போ வந்து கற்பூரவள்ளி பழம் வச்சுருக்கிறேன். கற்பூரவள்ளி பழம் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பச்சை வாழைப்பழமும் இது நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரையும் நல்லா இருக்குங்க. அதை விட நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும். அதே போல் நமக்கு வெள்ளை பாகு காய்ச்சி ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டிருக்கிறோம் நம்ம. நெய் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி குடிச்சு பார்த்துருந்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனோட டேஸ்ட்டு. இதுலேயே நம்ம சிவப்பரிசிலையும் வைக்கலாங்க, பூங்கார் அரிசியில் வைக்கலாம். லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. அதனால் நீங்கள் செய்யறதும் ரொம்ப ஈஸி தாங்க. இல்லை இல்லை ஈவினிங் டைம் வைக்கிறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே வீட்டுக்குள்ளேயே வச்சிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா மாவை வறுத்துட்டு நல்லா உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.